அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கு எந்த விதமான டெக்னிக்கல் ப்ராப்ளமும் கிடையாது. எடிட்டருடைய சஜஷன், சார் கேள்வி நேரம் அப்படின்றது நண்பர்களுடைய கேள்விகள், விமர்சனங்கள், கண்டனங்கள், அதுக்கு தானே முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, அதனால் அதை ஸ்க்ரீனில் காமிச்சா போதும், உங்கள் மூஞ்ச காமிக்க வேணாமே, ஒரு நாள் இப்படி டைப் பண்ணலாமே அப்படின்னு. ஸோ அதனால தான் இந்த முயற்சி. ரைட், முதல்ல நண்பர் விஜயகுமார் அவர் என்ன கேட்டிருந்தார்? I would be delighted to have the Mahabharata with contemporary management skills, write up is a welcome step அப்படின்னு சொல்லியிருந்தார். இதுக்கு மேலெல்லாம் அதை எழுதி, ஏதோ நண்பர் ஒருத்தர் இது மாதிரி தான் தினமும் வந்து நிறைய விஷயங்களை எழுதி வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிட்ருக்காரு. பட் அவரே சொல்வார், இது எத்தனை பேர் படிக்கிறாங்கன்னு கூட தெரியாது அருண் எனக்கு அப்படின்னு. இது வந்து இன்னொரு நண்பர் கேட்டிருந்த மாதிரி அந்த நாரதருடைய கேள்விகள், இந்த மாதிரி விஷயங்களை வந்து தனி பிளேலிஸ்ட்டாக போடுறோம். ஆர் அதை ஒரே வீடியோவாக, பிளேலிஸ்ட்டாக இல்லாமல் ஒரே வீடியோவாக, லென்த்தி வீடியோவாக போடுறதுக்கும் எடிட்டர்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். வேணுங்கிறவங்க அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி இதை தனியாக வந்து மறுபடியும் எழுதுறது, அதை ஷேர் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் வந்து ரிடண்டன்ட் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் நண்பரே. இருக்குது, வேணுங்கிறவங்க எடுத்துக்கலாம், எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. அடுத்தது நண்பர் மாயா, கரெக்ட், இவங்க தான் சொல்லியிருந்தாங்க A K should make a separate playlist of the Narada Yudhishthir dialogue அப்படின்னு. This is very interesting and not many commentaries are there on தட்னு. இதைத்தான் நான் போன கேள்வியிலேயே சொல்லியிருந்தேன். இது தனி பிளேலிஸ்ட் அப்படின்னு இல்லாமல், ஏன்னா ஒவ்வொரு வீடியோவுக்கும் அந்த பிகினிங் எண்டு அதெல்லாம் சேர்த்து பார்த்துட்டு இருக்கணும். நான் எடிட்டர்கிட்ட சொல்லி அதை முழுசும் ஒரே வீடியோவாக நான் போட சொல்லியிருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க அதை பார்த்துக்கலாம். அண்டு டவுன்லோட் பண்ணுறதுக்கும் என்ன வசதி அப்படின்னு நான் அவங்ககிட்ட கேட்குறேன். ஸோ that உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணியும் வச்சுக்கலாம். ஆஃப்லைனில் அப்பப்போ பார்க்குறதுக்கும் அது யூஸாக இருக்கும், மற்றவங்களோடையும் நீங்கள் ஷேர் பண்ணலாம், அதுக்காகத்தான். அடுத்தது நண்பர் ரீச் பாலா ஐயர், உங்கள் பாரதம் பதிவுகள் நன்றாகவே உள்ளது, ஆனாலும் அது அறிவுபூர்வமாக இருக்கிறது, பக்தி ரசம் சொட்டை இல்லை, இது மாற்றுப்பாதை, இது புகழ் பெற காலமாகும், மற்றபடி குறை சொல்ல ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. கரெக்ட். இது வந்து எதையுமே அறிவியல் கண்ணோட்டத்தோட பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் எனக்கு ஏன் வந்தது அப்படின்னா, நம்மளுடைய இந்த புராணங்களுக்கும் அறிவியலுக்கும் சம்பந்தம் இல்லை, sanatana dharma த்துக்கும் அறிவியலுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு ஒரு தவறான கருத்து பரப்பப்படுகின்றது. சொல்லப்போனால் சாஸ்திரம் அப்படின்னா அது அறிவியல், அது மலையாளம் தெரிஞ்சவங்களுக்கு அது தெரியும். அப்படி இருக்கச்சே ஏன் இதையும் அறிவியலையும் ஒதுக்கி பார்க்கணும்? இது வாழ்வுடன் ஒன்றிய ஒரு விஷயம் தானே. இப்போ இன்னைக்கு நாம் வந்து பேசுகிறோம் எழுதுகிறோம் அப்படின்னா அதில் அறிவியல் விஷயங்கள், இன்றைக்கு இருக்கின்ற அறிவியல் விஷயங்கள் அதில் வந்து தாராளமாக இருக்கும். அதை ஒவ்வொன்றுத்தையும் இது அறிவியல், இது நம்ம சும்மா பேசுறது அப்படின்லாம் நம்ம பிரிக்கிறது கிடையாது. பேசும்போதே அதெல்லாம் வந்துட்டு இருக்கு. பஸ்ஸில் ஏறி போகிறோம் அப்படின்னா பஸ்ஸுன்றதும் நம்ம பொறுத்த வரைக்கும் ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பு இல்லையா? இன்றைய தேதியில் நம்ம யார்கிட்டயா ஒருத்தர்கிட்ட பேசும்போது இது மாதிரி நான் அவருக்கு மெயில் பண்ணிட்டேங்க அப்படின்னா, மெயில் பண்ணிட்டீங்கன்னா எப்படி தபால் ஆஃபீஸில் போய் போட்டிங்களா அப்படின்னு அவர் கேட்க போகிறது கிடையாது. நாமளும் உட்காந்துட்டு இது பாருங்க மெயில் பண்ணிட்டோம் அப்படின்னா என்ன தெரியுமா, இமெயில் இன்டர்நெட்னு ஒன்று இருக்குது, அதில் இத்தனை கம்பெனிகள் இருக்குது, அவங்கெல்லாம் வந்து அந்த ஃபெசிலிட்டி கொடுக்குறாங்க, நீங்கள் போய் ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும், அப்போது உங்கள் பேரில் அந்த இமெயில் ஐடி வந்துடும். அதே மாதிரி இந்த மாதிரிலாம் யாராவது சொல்லிட்டு இருக்கம்மா? டேக்கன் ஃபார் கிராண்டட் இன்னைக்கு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஸோ இதை வந்து நீங்கள் பத்திரிகைகளில் எழுதும் போதோ செய்தி வரும்போதோ நான் அவருக்கு இமெயில் பண்ணிட்டேங்க, நான் அவருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டேங்க அப்படின் போது வெறும் இவ்வளோ மட்டும்தான் நம்ம சொல்கிறோம். அது விலாவாரியாக நம்ம சொல்கிறது கிடையாது. அப்போது அன்றைக்கு எழுதப்பட்ட நமது இதிகாசங்களில் இருக்கின்ற அந்த செய்திகள் அதை மட்டும் எப்படி இவங்க கற்பனைன்னு சொல்கிறாங்க? இதுதான் வந்து எல்லாவற்றையும் அறிவியல் பார்வையோடு பார்க்கணும். ஏன்னா அறிவியல் வேற, நம்ம தர்மம் வேற இல்லை, அது வாழ்வோடு பின்னி பிணைந்தது அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. ஸோ அதனால தான் வந்து நாம் இந்த ஒரு பாணியில் போயிட்டு இருக்கோம் நண்பரே. அதை சரியா புரிஞ்சிட்டு இருக்கார் நண்பர், ரொம்ப நன்றி. அடுத்தது நண்பர் ஷர்மிளா பாலமுருகன் அவங்க என்ன சொல்றாங்க, sir I been enjoying this indepth look into Mahabharatam. அது மட்டும் இல்லை, அந்த நாரத மகரிஷி அவருடைய கேள்விகள் கூடவே அவங்க என்ன சொல்றாங்க, அர்ஜுனன் வந்து மயனை காப்பாற்றினான். அதாவது என்ன நுணுக்கமாக அவங்க கவனிச்சிருக்காங்க பாருங்க. கிருஷ்ணர் வந்து மயனை கொல்ல போகின்றார். கிருஷ்ணர் யாரு அப்படின்னு அர்ஜுனனுக்கு தெரியும். அவரிடம்தான் இவர்கள் சரணாகதி அடைந்திருக்கின்றார்கள். கிருஷ்ணர் தான் எல்லாமும் சகலமும் அவரே அப்படின்றதை இவங்க எல்லாரும் புரிந்து வைத்திருக்கின்றனர். ஆனாலும் கிருஷ்ணர் கொல்ல போகின்றார் அப்படின்னு தெரிந்த பிறகும் மயனை காப்பாற்றினான் அர்ஜுனன், அவனிடம் சரணடைந்தார் அப்படின்றதுக்காக எந்த அளவுக்கு வந்து கடவுள்கள் கூட open to others point of view, different point of view அப்படின்றத வந்து ஷர்மிளா பாலமுருகன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இதுதான் இந்த சுதந்திரம், அதுக்கப்புறமா வந்து ஒவ்வொருடைய அந்த உரிமை, சமத்துவம் அப்படின்றது தான் வந்து சனாதன தர்மத்தின் அடிப்படை. அதை நாம சரியா புரிஞ்சிக்காதனால தான் நம்ம தலையில மிளகா அரைச்சிட்டு இருக்காங்க. அட்லீஸ்ட் இந்த மாதிரி ஒரு பத்து பேர் நூறு பேர் இதை வந்து புரிஞ்சிட்டா கூட அது எனக்கு ஒரு பெரிய திருப்தி தான் நண்பர்களே. அடுத்தது நண்பர் ரகு என் ராமன், குரங்கு, மங்கி, வானரம் same one in three languages, look at the இனிஷியல்ஸ்ன்னு சொல்லியிருந்தாரு. இல்லை, இதை வந்து நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ஏன்னா குரங்கு வந்து எசகு விசகாலாம் கேள்வி கேட்காது, குண்டக்க மண்டக்கெல்லாம் கேள்வி கேட்காது. நல்ல காலம் இந்த குரங்குகள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை. அவங்க கிட்ட மட்டும் யூடியூப் கிடச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் நண்பர் ரகு என் ராமன் அவர்கள் வீடு எங்கே இருக்குன்னு தேடி வந்து கடிச்சிட்டு போயிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த நண்பர் ரகு என் ராமன் தான், if God doesn't exist it's necessary to create one, Walter அப்படின்னு அவரை கோட் பண்ணியிருந்தாரு. கரெக்ட். அவார்டு இல்லை அப்படின்னாலும் நாமளே ஒரு அவார்டை கிரியேட் பண்ணிப்போம். அந்த பாராட்டுக்கள் இல்லை அப்படின்னாலும் நாமளே ஒரு பாராட்டுகளை கிரியேட் பண்ணிக்கலாம். அப்புறம் சாதனைகள் எதுவுமே இல்லை அப்படின்னாலும் நாமளே வந்து சில சாதனைகளை உருவாக்கி கொள்ளலாம். இல்லை, வால்டர் சொன்னதோட எக்ஸ்டென்ஷன் தான் இது. நான் வேற யாரையும் குறிப்பாலெல்லாம் உணர்த்தவில்லை, பொதுவில் தான் நான் சொல்கிறேன். நமக்கு நாமே பாராட்டி கொள்வது அப்படின்றது கூட ஒருவேளை வால்டர் வழி வந்ததோ அப்படின்னு எனக்கு தெரியல. இதுவும் வந்து ஏன்னா வால்டர் வந்து பகுத்தறிவு கொள்கைகளை பேசினவர் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அப்போ பகுத்தறிவில் இதுவும் வந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போதான் புரியுது இதெல்லாம் எப்படி வந்தது அப்படி. அடுத்த நண்பர் கிருஷ்ணமூர்த்தி எஸ்பி, ஜராசந்தன் வந்து பாண்டவர்களுக்கு எந்த விதமான தொந்தரவும் கொடுக்காதப்போ பாண்டவர்கள் கிருஷ்ணன் மூலம் ஜராசந்தனை கொன்றது நியாயமா அப்படின்னு கேட்டிருந்தாரு. கரெக்டு. இது வந்து நாம் இடையிடையே அந்த காரணங்களை கிருஷ்ணர் சொல்லியிருக்கார், நாமளும் அதில் நம்ம பார்த்துருக்கோம். இருந்தாலும் நண்பர் கேள்விக்கு எனக்கு தெரிஞ்ச அளவில் விளக்கம் கொடுத்துடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கு வந்து ஈரானை பார்த்து கூட நிறைய பேர் அதான் கேட்குறாங்க, ஏங்க ஈரான் பாட்டுக்கு சும்மா தானேங்க இருக்குது, அவங்க அணுகுண்டு வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சா அது அவங்களுடைய விருப்பம், நீ வச்சுக்கணும் வச்சுக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு அமெரிக்காவோ இஸ்ரேலோ யாரு? அமெரிக்கா கிட்ட அணுகுண்டு இருக்குது, இஸ்ரேல்கிட்டையும் அணுகுண்டு இருக்குது, அது எல்லாருக்குமே தெரியும். அண்டு மற்றவன் தலைமையில அணுகுண்டை போட்ட ஒரே நாடு அமெரிக்கா. அப்புறம் இவங்க என்ன வந்து மற்றவங்களுக்கு நாட்டாம சொல்றது நீ வச்சுக்க கூடாதுன்னு? கரெக்டு. ஆனால் அதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயத்தை நாம் எல்லாருமே மறந்துடுறோம் அப்படின்னு நினைக்கிறேன். இஸ்ரேல் அப்படின்ற ஒரு நாடு வரைபடத்திலேயே இருக்கக்கூடாது, அதை நாங்கள் அழித்தே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நாடு ஈரான். அப்போ அவங்க வந்து ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக் பண்றதுல எந்த விதமான தப்பும் கிடையாதுன்னு தான் நம்ம சொல்லணும். ஈரான் இந்த வார்த்தையை சொல்லாம இருந்தாங்கன்னா அப்போ நீங்க கேட்கறதெல்லாம் நியாயம். அவங்க வந்து உன்னை இருக்கவே விடமாட்டேன், உன்னை அழிச்சிட்டு தான் அடுத்த வேலை அப்படின்னு சொல்லும்போது விட்டு வச்சா அவன் என்னை அழிச்சிருவான், அதுவும் அவன் கையில அணு குண்டு கிடைச்சா கேட்கணுமா, அதனால நான் அவனை அடிக்கிறேன் அப்படின்னு இஸ்ரேல் சொல்லும்போது அதை தப்புன்னு சொல்ல முடியல. அதே மாதிரி தான் ஜராசந்தன் என்ன பண்றான், நிறைய ராஜாக்களை ஜெயித்து கொண்டு வந்து அவங்கள பலி கொடுப்பதற்காக வைத்திருக்கின்றான். கிருஷ்ணர் கேட்கிறார் பாருங்க, இங்க வந்த உடனே இந்த மாதிரி மனிதர்களை யாகத்துல பலி கொடுக்கறது அப்படின்னு எங்கேயாவது நீ கேட்டிருக்கியா? இந்த மாதிரி வந்து நீ சத்திரிய அரசர்களை எல்லாம் தோற்கடித்து அவங்கள வந்து நீ பலி கொடுக்க போறேன்னு வச்சிருக்க, இது தப்பு இல்லையா? அதற்காகத்தான் தர்மத்தை நாங்கள் நிலைநாட்டுவதற்காக வந்திருக்கின்றோம் அப்படின்றாரு. அவன் அந்த காரியத்தை இன்னும் சொல்ல போனா இவங்களுக்கு பாண்டவர்களுக்கு ஏதாவது தொந்தரவு கொடுத்து அதனால வந்து அவங்க திருப்பி அடிச்சிருந்தா கூட இது வந்து பாருங்க இவர் அடிச்சான் அவர் அடிச்சான், இது ஒரு சுயநலம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இங்க மற்ற அரசர்களை அவன் பலி கொடுக்க போகிறான், அவர்களுக்கு சாக போகின்றார்களே, அதை தடுத்து நிறுத்த வேண்டுமே அப்படின்றதுக்காக இவர்களை வந்து ஜராசந்தனை பாண்டவர்கள் கிருஷ்ணர் துணையுடன் கொன்றார்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சார் அப்ப கூட அந்த ராஜசூய யாகம் கரெக்டுங்க, ராஜசூய யாகம் நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா இங்க அந்த யாகத்தை விட ஒரு பெரிய பர்பஸ் இருக்குது, அந்த ராஜாக்களை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு. அதனால வந்து இதை வந்து நம்ம தப்புன்னுலாம் சொல்ல முடியாது. சொல்லப்போனா இதுதான் காலத்தின் கட்டாயம்னு கூட நான் சொல்வேன். அடுத்தது நண்பர் கேம்பி அவர் என்ன சொல்றாரு, இந்த தமிழ் சினிமாக்கள்ல அந்த வில்லனுக்கு பில்டப் கொடுக்குற மாதிரி வியாசர் வந்து ஒவ்வொரு வில்லனுக்கும் அவர்களுடைய பராக்கிரமத்தை பற்றி ஒரு பில்டப் கொடுக்குறாரு. ஸோ that அந்த கதாநாயகனுடைய பராக்கிரமம் பெரிதாக தெரியும் அப்படின்னு. முதல்ல இந்த கம்பேரிசனே தப்பு. தமிழ் சினிமாக்களில் வந்து வில்லன் பராக்கிரமம் அப்படின்றது ஹீரோவை விட பெரியது அப்படின்லாம் எங்கேயுமே காமிக்க மாட்டாங்க. ஆர் மேபி வில்லனை ரொம்ப பெருசாக காமிச்சா ஹீரோ வந்து அதை விட பெருசாக தெரிவார் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரும் அதையும் நான் ஏற்றுக்க மாட்டேன். ஏன்னா வேதவியாசரை பொறுத்த வரைக்கும் உள்ளது உள்ளபடி சொல்லியிருக்கின்றார். இங்கே இந்த சினிமாவோட இந்த கம்பாரிசன் அப்படின்றது கொஞ்சம் கூட பொருத்தம் இல்லாதது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதில் ஒவ்வொருத்தருடைய நல்ல குணங்கள் கெட்ட குணங்கள் எல்லா கேரக்டரும் செய்கிற விஷயங்களை அப்படியே அவர் சொல்றார். ஏன்னா இது வந்து சரித்திரம். யாருக்காகவும் வந்து இவர் ஹீரோ இவர் வில்லன் அப்படின்னு இவரை தூக்கி வச்சு எழுதுறதோ இல்லை அவங்கள வந்து குறைச்சி வச்சு எழுத வேண்டிய அவசியமோ இவருக்கு கிடையாது. நடந்தது நடந்தபடி அவர் வந்து எழுதியிருக்கின்றார். அதனால தான் பார்த்தீங்கன்னா பல நேரங்களில் வந்து என்னங்க இவர் இந்த மாதிரி செஞ்சுட்டாருங்க அப்படின்னு நம்ம கேட்குறோன்னா அதுதான். புனை கதைகள்ல அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. இவர் கதையின் நாயகன் அப்படின்னா அவர் தப்பே பண்ண மாட்டார். அதெல்லாம் கற்பனைகள். ஆனால் நிஜத்தில் அப்படி நடப்பதில்லை. மகாபாரதமும் அதை அப்படியே நமக்கு காண்பிக்கின்றது. நடந்தது நடந்தபடியே கூறுவதுதான் சரித்திரம், அதுதான் mahabharatham. அடுத்த நண்பர் கேள்வி தான், what happen to the காவல் தெய்வம் ஜரா? அதுதான் நம்ம அன்றைக்கே பார்த்தோமே, அவரை வந்து பிரகத்ரதன் கிட்ட கொடுத்துட்டு மறைந்து விட்டாள் அப்படின்னு. அவ்வளோதான், அவங்க போயிட்டாங்க. அடுத்த கேள்வி, Jarasandhan did not know the breaking of three பேரிகை அண்டு ஃபைவ் மவுண்டன்ஸ். அப்படி சொல்லலையே. இந்த மாதிரி வந்து அபசகுனங்கள் தோன்றுகின்றன அப்படின்னு எல்லாம் இவர்கிட்ட வந்து சொல்றாங்க, அதனால தான் வந்து அவர் விரதம் மேற்கொண்டார் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம்.
ஸோ அந்த அபசகனங்கள் எதனால் தோன்றின, என்ன அபசகனங்கள் அப்படின்றத அவர் கேட்டிருப்பார், இவங்களும் சொல்லியிருப்பாங்க. இது வந்து படிக்கும்போதே நம்ம எல்லாருக்குமே தானாகவே புரியும். ஆனால் அந்த மாங்கொட்டை என்ன ஆனது அப்படின்ற மாதிரி சந்தேகம்லாம் வந்ததுன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு நம்ம ஜெயராமசேகரன் அவர்கள் பேரன் ரொம்ப அழகாக ஒரு பதில் கொடுத்திருந்தாரு. அது கமெண்ட்லேயே போட்டிருந்தாரு. படிக்காதவங்களுக்காக நான் சொல்கிறேன். ஜெயராமன் சேகர் அவர் பையன்கிட்ட கேட்டாராம், இந்த மாதிரி வந்து மாம்பழத்தை ரெண்டாக நறுக்கி ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டாங்க, பட் அந்த மாங்கொட்டை என்ன ஆனதுன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து அவரும் பதில் கொடுத்திருந்தாரு அப்படின்னு சொன்ன உடனே அவர் பேரன் யோசிச்சுட்டு, ஏன் தாத்தா அப்போது அந்த வாழைப்பழம்லாம் கொடுத்தா எப்படி அந்த பழத்தை மட்டும் சாப்பிடுவாரா, இல்லை வந்து தோலையும் சேர்த்து சாப்பிட்ருவாரா? மாங்கொட்டை தூக்கி போட வேண்டியது. அதே மாதிரி திராட்சை பழத்தில் இருக்க கொட்டை சின்னதாக இருக்குன்றதுனால நம்ம முழுங்கிடுறோம், அதையும் சில பேர் துப்புவாங்க, அது வேற விஷயம். இப்போ புதுசாக நம்ம ஊர்லலாம் அந்த லிச்சி பழம்னு ஒன்று விற்குது, அதில் இவ்வளோ இவ்வளோ பெரிய கொட்டை இருக்குது, பழம் மேலே ஒட்டி இருக்கிறது கொஞ்சம் தான் இருக்குது. அப்போ அதை தூக்கி போடுவாங்களா இல்லை சாப்பிடுவாங்களா? ஏன் வந்து இவருக்கு அந்த மாங்கொட்டை மேலேயே வந்து கேள்வி போயிருக்கின்றது அப்படின்னு கேட்டாராம். பரவாயில்ல, இந்த தலைமுறை வந்து ரொம்பவே புத்திசாலியாக வளர்ந்து வருகின்றனர். ஸோ இந்த தலைமுறைக்கு வந்து அந்த பேரிகை உடைந்தது அதெல்லாம் வந்து ஜராசந்தனுக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்ற கேள்வியே வராதுன்னு நினைக்கிறேன். ரைட் நண்பர்களே, ஆஸ் யூஷுவல் இது நீண்ட பதிவாக இருந்தால் இரண்டு நாட்கள் தொடரும். சண்டே நிச்சயமாக கதை நேரம் உண்டு. மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.